மரக்கறி நாவல் இது பன்னாட்டு மேன் புக்கர் பரிசு வாங்கியிருக்குது. இந்த நூலாசிரியருக்கு நோபல் வேறு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு சமயவேல், அந்த தமிழ் வழி நூலாசிரியர் சமயவேல் வந்து அந்த மொழிபெயர்த்திருக்கிறாங்க. தமிழ் வழி பதிப்பு அவர் தம்பி பேசின புத்தகத்தை வந்து காலச்சுவடு அதே ஆற்றில் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து நம்மளுடைய நண்பர் தமிழ்வழி தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாரு. பேராசிரியர் மோகனா அவர்கள் இந்த மரக்கறி நாவல் குறித்து பேச வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த மரக்கறி நாவல் நோபல் பரிசு வாங்குறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2020 வெளிவந்த காலத்திலே இதை பற்றி ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருக்கேன். இப்போது நோபல் பரிசு வாங்கிட்டதுனால இன்னும் இதனுடைய மொழிபெயர்ப்பு, மொழியாக்கம் உலக அளவில் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொரிய மொழியிலேருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட முதல் நாவல்னு நினைக்கிறேன். அது சரியாக எனக்கு தெரியல, ஆனால் பெரும்பாலும் அப்படி தான் சொல்கிறாங்க. கொரிய மொழியிலேருந்து ஆங்கிலத்துக்கு, அப்புறம் ஆங்கிலத்திலேருந்து தமிழுக்கு வந்திருக்கு. ஆங்கிலத்தில் வந்து டெபோரா ஸ்மித் பண்ணியிருக்காங்க, தமிழில் சமயவேல் பண்ணியிருக்காரு. 2022 லூயிஸ் கிளிக் அப்படின்னு நினைக்கிறேன், 22 லூயிஸ் கிளிக்ன்ற ஒரு நோபல் பரிசு பெற்ற பெண் கவிஞருடைய ஒரு கவிதையோட இந்த நாவலுக்குள்ளே நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். லாங் அகோ பேரடாஸ் அந்த கவிதையினுடைய தலைப்பு. Long ago I was wounded, I learn to exist in reaction, out of touch with the world. I will tell you what I mean to be. A device that listened, not inert, still, a piece of wood, a stone. Why should I tire myself debating, arguing? Those people breathing in the other beds could hardly follow being uncontrollable, like any dream. Thought the blinds, I watched the moon in the night sky shrinking and swelling. I was born to a vocation to bear witness to the great mysteries. Now that I have seen both birth and death, I know to the dark nature these are proofs, not mysteries. தமிழில் இதனுடைய மொழிபெயர்ப்பை நான் வாசிச்சிடுறேன். ஏன்னா மொழிபெயர்ப்பு நாவலை பற்றி தானே பேச போகிறோம். இப்போ ஒரு கவிதையாக இருக்கட்டும், ஒரு நாவலாக இருக்கட்டும், அதனுடைய மொழிபெயர்ப்பு என்ன மாதிரியான விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கணும், வாசகர்களை அது எதை நோக்கி பயணப்படுத்தணும், ரெண்டுமே முக்கியம். பழனிவேல் அப்படிங்கிறவர் இது லூயிஸ் கிளிட்டோக்கோட கவிதையை மொழிபெயர்த்திருக்காரு. இந்த கவிதையில் இருக்கிற ஒரு 3 கூறுகளுடைய பின்புலத்தில் தான் நான் மரக்கறி நாவலையும் புரிஞ்சுக்கிறேன். வெகு காலத்திற்கு முன்பு நான் புண்படுத்தப்பட்டேன். எதிர்வினையாற்றியும் உலகினின்று விலகியிருந்தும் உயிர் வாழ்வதை கற்றுக்கொண்டேன். கவனிக்கின்ற ஒரு கருவியாய், ஜடமாய் அல்ல, நிச்சலனமாய், ஒரு மரத்துண்டாய், ஒரு கல்லாயாகி போவதை பற்றி என்ன கருதினேன் என்று கூறுவேன் உனக்கு. நான் விவாதித்தும் தர்க்கித்து கொண்டும் என்னை நான் ஏன் களைப்படைய செய்து கொள்ள வேண்டும்? எந்த ஒரு கனவும் போல கட்டுக்கடங்காமல் இருப்பதால் மற்ற படுக்கைகளில் மூச்சுவிடும் அந்த மனிதர்கள் அரிதாகவே புரிந்து கொள்ள முடியும். திரையினுடைய ராவானில் நிலவு தெய்வதையும் வளர்வதையும் கவனித்தேன். ஒரு புனித பணிக்கு நான் பிறப்பெடுத்தேன். மகத்தான மர்மங்களுக்கு சாட்சியாயிருக்க இப்போது நான் பிறப்பு இறப்பு இரண்டையும் கண்டிருக்கிறேன். இருண்ட இயல்புக்கு இவை ஆதாரங்கள், மர்மங்கள் அல்ல என்று அறிகிறேன்.
ஒரு ஒரு விடுதலை, ஒரு மன அழுத்தத்திலிருந்து விடுதலையை வேண்டுகிற ஒரு பெண்ணின் குரலாகத்தான் லூயிஸ் கிளிக்கோட கவிதைகள்லாம் இருக்கும். அவங்க தன்னுடைய தாயாரை பற்றி சொல்றது, சகோதரியை பற்றி சொல்றது, அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பற்றி சொல்றது, எல்லாத்துலேயுமே அந்த விதமான ஒரு ஒடுக்குதல் வந்து இழையோடிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஹாங்காங்கனுடைய மரக்கறி, அது The Vegetarian அப்படிங்கிற நாவல். ஆனால் இதை ஏன் நான் மரக்கறின்னு மொழிபெயர்த்தேன்னு சமயவேல் வந்து சொல்கிறாரு. எனக்கு வந்து The Vegetarian அப்படிங்கிறத சைவம்னு மொழிபெயர்த்தா நம்ம தமிழ் சமூகத்தில் அந்த வார்த்தை வந்து பல்பொருள்களோட ஊடாடுறது அப்படிங்கிறதுனால நான் மரக்கறி அப்படின்னு மொழிபெயர்த்தேன். இந்த மரக்கறின்ற வார்த்தை இன்னமும் வந்து புழக்கத்துல இருக்கு அப்படின்னு அவர் அதை சொல்றாரு. எனக்கு அது பிரச்சனையா படலை. ஆனா அந்த வெஜிடேரியன் நாவலுடைய ரேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து தாவரமா மாறுற அந்த ஒரு அழகான ஒரு குறியீட்டை கொண்டிருக்கும். அந்த ஒரு இடம் மட்டும் எனக்கு கொஞ்சம் நெருடுச்சு. ஏன்னா தக்காளி தானே. அப்ப அந்த மரக்கறி அப்படிங்கிற அந்த பொருண்மையினுடைய கன பரிமாணத்தை கொஞ்சம் அட்டையில கவனம் செலுத்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒண்ணுதான். ஆங்கிலத்துல டெபரோ ஸ்மித் பண்ணிட்டு தமிழ் சமயவேல் அவர்கள் வந்து நம்ம அனைவரும் அறிந்த கவிஞர். அதனால ஒரு கவித்துவ மொழி அப்படிங்கிறது இந்த நாவல்ல இருக்கு, இந்த மொழிபெயர்ப்புல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சைவ பெண், மங்கோலிய மச்சம், கொழுந்து விட்டு எரியும் மரங்கள், மூன்று தனித்தனி உரையாடல்களா இந்த நாவல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. கொரிய சமூகத்துல ஒரு நம்பிக்கை உண்டு. அதாவது இந்த வியட்நாம் போரை பற்றிய ஒரு மிகப்பெரிய பெருமித மரபு கொரிய சமூகத்தில் உண்டு. சில மரபான பழக்க வழக்கங்கள் உண்டு. பேட்ரியார்ச்சி என்று கருதப்படுகின்ற ஆணாதிக்க சிந்தனை வந்து வேரூன்றிய ஒரு சமூகமாக கொரிய சமூகம் இருக்கு. அதுல இருந்து வெடித்து கிளந்த ஒரு எழுத்தாளராக தான் Han Kang இருக்காங்க. அவங்க இந்த நாவலை வந்து எழுதியிருக்காங்க. இப்போ எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா மூன்று வெவ்வேறு விதமான கதாபாத்திரங்களுடைய உரையாடலாக தான் இந்த நாவல் இருக்கு. சைவ பெண் அப்படிங்கிறது சயாங் அப்படிங்கிறது, அதாவது இயான் ஹை, இன்ஹை, அக்கா தங்கச்சி. இன்ஹை அக்கா, இயாங் ஹை வந்து தங்கச்சி. இயாங் ஹைனுடைய கணவரான சரியாங்குடைய ஒரு மனப்பதிவு தான் முதல் பகுதி. சைவ பெண் மனைவியை பற்றிய, மனைவியினுடனான உறவை பற்றிய, ஒரு கட்டத்துல அவங்க எப்படி மனம் திரிந்து ஒரு பிறழ்வு மனநிலைக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறத பேசுறது. மங்கோலிய மச்சம், இது வந்து இன்ஹை, அதாவது இயாங்ஹையினுடைய அக்கா, அவங்களுடைய கணவர், அக்கா இன்ஹையினுடைய கணவர் இயாங்ஹை பத்தி பேசுறது. இதுல ஒரு பெண்களுக்கு மீதான வன்முறை எப்படி வரும்னா, சயாங்குக்கு தன் மனைவி மீதான நடத்தையில அவங்களுடைய ஒரு திடீர் மாற்றத்துல ஏற்படுற ஒரு சிக்கல். அவங்க அக்கா ரொம்ப நல்லா இருக்கிறாங்களே, அவங்க நல்லா அவங்க ஹஸ்பண்டை வந்து வேலை வெட்டியே இல்லைனாலும் அந்த ஹஸ்பண்டை அவங்க பாதுகாத்து வச்சுக்கிறாங்களே, பிஸ்னஸ் எல்லாம் பண்றாங்களேன்னு அவங்க மேல ஒரு ஈர்ப்பு அவனுக்கு வரும். அதே மாதிரி இவ மனநோயால பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரே ஒரு நாள் இந்த மங்கோலிய மச்சத்தை பத்தின ஒரு பேச்சு இன்ஹைனுடைய கணவருக்கு வந்து இயாங்ஹை மேல ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துறது. ஏதோ ஒரு புள்ளியில இதெல்லாம் சேர்ந்து அவளுடைய மனநோயை இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொழுந்து விட்டு எரியும் மரங்கள். இது முழுக்க முழுக்க இன்ஹை தன்னுடைய சகோதரியோட வச்சிருக்கிற அந்த பாசம், அவங்கள எப்படி மீட்டெடுக்கிறாங்க, இல்லை மீட்டெடுக்க முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நாவல் போகுது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா தொடக்கமே எப்படி இருக்கும்னா, ஒரு சராசரியான கணவன் மனைவியா இவங்களுடைய வாழ்க்கை தொடங்குச்சா. கொரிய சமூகத்துல உங்களுக்கு தெரியும், நம்ம சமூகத்தினுடைய மனம் உறவு அதெல்லாம் வேற. பிளைண்ட் டேட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றதுதான் பிளைண்ட் டேட்டு, இல்லை இவங்களே இது பண்ணிக்கிட்டாங்கன்னா டேட் அப்படின்லாம் அங்கே பேசுவாங்க. அது ஐரோப்பிய சமூகத்துல. கொரிய சமூகத்துல இவங்க வந்து நிச்சயிக்கப்பட்ட ஒரு பொண்ணு தான். ஒரே வார்த்தையில எப்படி இந்த நாவல் தொடங்குதுன்னா, இந்த பொண்ணை நிராகரிக்கிறதுக்கு என்கிட்ட எந்த ரீசனும் இல்லை, அமைதியா இருக்கா, என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறா, பெருசா ஈர்ப்பும் இல்லை விலகலும் இல்லை, திருமணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை அப்படியே போகும்னு தோணுச்சுன்றதான் சயாங் வந்து ஆரம்பிக்கிறார். அதிகம் பேச மாட்டா. ஆனா அவ பாக்குற வேலை பார்த்தீங்கன்னா காமிக்ஸ் தொடர்களுக்கு சொற்கள், பேச்சு சொற்களை வந்து எழுதி கொடுக்கறது. இந்த ஒரு முரண் வந்து இதுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அந்த பொண்ணு பேசாது, ஆனா பேசுற வேலை, பாக்குற வேலை என்னன்னா சொற்களை வந்து கோத்து கொடுக்குற வேலை, இதுதான் பார்த்துட்டு இருக்கா. அதை வீட்டுல இருந்தே அவ செஞ்சிடறா. இவன் ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கறான். அவனுடைய உருவத்தின் மேலலாம் அவனுக்கு பெருசா ஈடுபாடு இல்லை, மனைவியினோட உருவத்தின் மேலேயும் அவனுக்கு பெருசா ஈடுபாடு இல்லை. அவ எதுலையும் கேள்வி கேட்கல, அவ என்ன அப்படி ட்ரெஸ் பண்ணு இப்படி ட்ரெஸ் பண்ணுன்னு சொல்லல, அவ இஷ்டத்துக்கு என்ன ஆட்டி வைக்கல, அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இயாங் ஹை பத்தி சயாங்கனுடைய ஒரு கூற்று. அதுக்கப்புறம் பார்த்தா அவன் ஒரு வேளை தான் வீட்டுல சாப்பிட்றான், ரெண்டு வேளை அவனுக்கு வந்து ஆஃபீஸ்ல சாப்பிட்ற ஒரு உணவு பழக்கம், வேலை அப்படி. அந்த ஒரு வேளை அவன் சமைச்சு போடுறத பத்தி அவன் ரொம்ப வந்து புகழ்ந்து புகழ்ந்து எழுதுறான். அவ்வளோ நல்லா டேஸ்டா சமைச்சு தருவா, முழுக்க முழுக்க அசைவ உணவு, அது இல்லாம சாப்பிட்ற ஒரு பண்பாடே அங்க இல்லை. பொதுவா சொல்றாங்க 3% பேர் தான் கொரிய சமூகத்துல வந்து சைவ உணவாளர்களா இருப்பாங்க. அதுக்கான காரணமும் பாத்தீங்கன்னா அலர்ஜி, அந்த உணவு ஒவ்வாமை அப்படிங்கிறது, மருத்துவ ஆலோசனை, வெயிட்டை குறைக்கிறது, இந்த மாதிரி காரணங்களுக்காக அவங்க அசைவத்தை தவிர்க்கலாமே தவிர சைவத்தை வந்து நம்ம பேசுற மாதிரி ஒரு உயிர் கொல்லாமைன்ற கான்செப்ட்லாம் சேர்த்துக்கிற ஆளுங்க இல்லை அப்படிங்கிறதையும் நாவலினுடாக பதிவு செய்யறாங்க. இப்ப அந்த மாதிரி அவ என்னெல்லாம் சமைச்சு கொடுப்பா, அதை நான் எப்படியெல்லாம் சாப்பிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வருது. இப்படியே போய்கிட்டு இருந்த இவங்க வாழ்க்கையில குழந்தை மட்டும் ஒரு நிரந்தரமான ஒரு வீடு இதெல்லாம் வந்துட்ட அப்புறம் நம்ம பிளான் பண்ணிப்போம் அப்படின்னு நினைச்சிருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு நடு இரவுல வந்து இவங்க வாழ்க்கை வந்து மாறுது. என்னன்னா அவ ஃப்ரிட்ஜு முன்னாடி நின்றுட்டு இருக்கா. நல்ல குளிர் பிரதேசம், காலில் செருப்பு இல்லாம நடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துல வெறும் காலோட இரவு ஆடையோட ஃப்ரிட்ஜை திறந்துட்டு நின்றுகிட்டு இருக்கா. இதுதான் வந்து சயாங் வந்து பாக்குற ஒரு காட்சி. அந்த காட்சிக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயங்களை பத்தியுமே சயாங்குனுடைய தரப்புல இங்க வராது.
வெறிச்சு வெறிச்சு நின்றுகிட்டு இருக்கா. இவன் போய் என்னப்பா அப்படின்னு கேட்குறான். அவகிட்ட ஒரு எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்படியே தோல்ல கை வைக்கிறான். மெதுவாக திரும்பி பார்த்துட்டு என்னன்னு கேட்டோன்னா அவள் பாட்டுக்கு பெட்ரூம்குள்ளே போயிட்டான். இவன் எதுக்கு வந்தான் அவனுக்கே மறந்து போச்சு. அவளை அப்படி பார்த்துட்டு பயந்துட்டான். அதுக்கப்புறம் போயிட்டு அடுத்த நாள் காலையில் அவன் என்ன பண்றான்னு பார்த்தா ஃப்ரிட்ஜில் இருந்து கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மதிப்புள்ள இறைச்சிகள் எல்லாம் எடுத்து கேபேஜ் குப்பை கூடையில போட்டான். இதான் அவன் பார்க்குறான். இதை பார்த்தோன்னா அவனுக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. எதுக்கு இவ்வளோ உணவுகளை தூக்கி வீணாக்குறன்னா, இனிமே இங்கே வந்து அசைவம் சமைக்க மாட்டேன். அவன் எடுக்கிற ஃபர்ஸ்ட் முடிவை தான். அப்ப என்ன சொல்ற, அசைவம் சமைக்க மாட்டேன்னா நீயும் சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டேன். அப்ப எனக்கு அப்படின்னு கேட்குறான். நீங்க ஒரு வேளை தானே இங்கே சாப்பிட்றீங்க, அதை மரக்கறியை சாப்பிட்றதுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப தீர்க்கமா பேசுறா. அவனுக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவ பேசவே மாட்டான். அமைதியா ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுறவ இவ்வளோ ஸ்ட்ராங்கா பேசுறாளே, இவனுக்கு விளையாட்டா இருக்கோ அப்படின்னு பார்த்தா ரொம்ப அந்த பேஸ்ட்டு, அதாவது காளான் பேஸ்ட்டு, வெறும் சாதம், அப்புறம் வந்து கடல் பாசி சூப்பு, இப்படியெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறா. அது அவ வந்து ரொம்ப மெதுவா சாப்பிட்றா. அவளுடைய ஒரு நடத்தையில ஒரு மிக பெரிய மாற்றம் எதுல உருவாகுதுன்னா உணவு முறையில. சரி சரியாயிடுவா அப்படின்னு பாக்குறான். இல்ல சரி என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவு? அதுக்கு அவ சொல்ற பதில் தான் அங்க, நான் ஒரு கனவு கண்டேன் அப்படிங்கிறா. இப்ப நம்ம அந்த கவிதையில பார்த்தோம் இல்லையா, ஒரு கனவு. என்ன கனவு கண்ட அப்படின்னும் பொழுது அது ரொம்ப ஒரு குரூரமான ஒரு கனவா இருக்கு. இப்படியெல்லாம் கூட கனவு வருமா அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அதாவது ஒரே ஒரு இது மட்டும் படிக்கிறேன். எனது துணிகள் இன்னும் ரத்தத்தில் நனைந்திருக்கின்றன. ஒளிந்து கொள், மரங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள், கீழே பம்மிக்கொள், பார்க்க யாரையும் அனுமதிக்காதே. எனது ரத்தம் தோய்ந்த கைகள், எனது ரத்தம் படிந்த வாய், தானிய களஞ்சியத்தில் என்ன செய்து விட்டேன்? அந்த சிவப்பான பச்சை மாமிச கட்டியை என் வாய்க்குள் திணித்திருக்கிறேன். எனது ஈறுகளுக்கு எதிராக ரத்தம் பீச்சி அடிப்பதை உணர்ந்தேன். எனது மேலன்னம் கருஞ்சிவப்பு ரத்தத்தில் வழுவழுப்பாகியது. மிக உண்மையானதைப் போல் உணர்ந்த ஏதோ ஒன்றை மெல்லுகிறேன். ஆனால் அப்படி இருந்திருக்க முடியாது, இருக்க முடியாது. எனது முகம், எனது கண்களில் இருக்கும் பார்வை, எனது முகம் சந்தேகமே இல்லை. நான் முன்பு ஒருபோதும் பார்த்திராத முகம் அல்லது இல்லை, என்னுடையதில்லை, ஆனால் மிக பரிச்சயமானது. எதுவுமே அர்த்தமுள்ளதாக இல்லை, பரிச்சயமானதாகவும் இல்லை, பரிச்சயமற்றதாகவும் இல்லை. ஒரு தெளிவான, அந்நியமான, கொடூரமான அமானுஷ்ய உணவு அது. இவனுக்கு வந்து விளங்கல. கனவு கண்டியா, தானிய களஞ்சியத்திலிருந்து கறியை சாப்பிட்டியா, அதுக்கு மேல அவனுக்கு ஒன்றும் விளங்கல. ஆனா இந்த ரீசனை சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ண மாட்டேன், இனிமே அசைவம் சாப்பிட மாட்டேன். ஒரு மாசம் ஆகுது, இப்ப சரியாயிடுவா அப்ப சரியாயிடுவான்னு பார்த்தா ஆகல. அவளுக்கு வந்து உடம்புல இளைக்க ஆரம்பிக்குது. இது பிரச்சனை இல்லை.
கணவன் மனைவிக்கான உறவை வந்து அவ தவிர்க்கிறா. என்ன அப்படின்னு அதை ஒரு நட அவன் கேட்டா, எனக்கு உங்க மேல வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்குது அப்படிங்கிறா, ரத்த வாடை அடிக்குது, நான் இப்பதானே குளிச்சுட்டு வந்தேன், நீங்க சோப் போட்டு குளிக்கிறத பத்தி நான் பேசல, நீங்க சாப்பிட்றீங்க உங்க மேல ஸ்மெல் வருது அப்படிங்கிறா. இவன் அப்பதான் இது ஒரு மனப்பிறழ்வு நோய் அப்படின்னே உணர்றான். ஒரு கட்டத்துல சமாளிக்க முடியாம அவங்களுடைய குடும்பத்துக்கு அவன் தகவல் சொல்லும் போதுதான் அந்த பெண்ணுடைய குடும்ப பின்புலம் நமக்கு தெரியுது. அப்பா வந்து வியட்நாம் வார்ல வந்து வீரதீர சாகசம் செய்த ஒரு மிகப்பெரிய இராணுவ வீரரா இருந்திருக்காரு. எந்த அளவுக்குன்னா, இவளை கல்யாணம் பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடி வரைக்கும் குதிக்காலில் வந்து பெல்ட்டாலேயே அடிக்கிற அப்பா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரான அப்பா. அப்புறம் அம்மா, இந்த இன்ஹை அவங்க கணவர், அந்த இன்ஹைக்கு ஒரு குழந்தை, இதுதான் அவங்க குடும்பம். ஒரு தம்பி இருக்கான். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு நாள் இவளை வந்து எப்படியாவது திரும்ப பழைய உணவு பழக்கத்துக்கு கொண்டு வரணும், ஏன்னா ரொம்ப மெலிஞ்சு போறா, சரியா சாப்பிட மாட்றா, என்ன பிரச்சனைன்னு தெரியாம அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை நிகழ்வே நடக்குது. அவங்க அப்பா கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறை வைக்கிறாரு. ஒரு மாமிசத்தை துண்டை வந்து எப்படியாவது அவ வாய்க்குள்ள திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அவ என்ன பண்றான்னா, பழக்கத்தை எடுத்து கையை அறுத்துக்கிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்றா. இவன் மரம் மாதிரி நின்றுகிட்டு இருக்கான். இவளோட அக்கா வீட்டுக்காரர் தான் தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லே சேர்க்கிறார். இங்கே இது நிக்குது. இப்ப அடுத்து வந்து இந்த மங்கோலிய மச்சம் அவங்க அக்கா கணவருடைய பார்வையில கதை போகுது. இது வந்து என்னன்னா, அவனுக்கு இருக்கிற பிரச்சனை, அவன் பாத்தீங்கன்னா ஒளி ஊடுருவும் படங்கள் வரைகின்ற ஒரு நிபுணன். நிர்வாண உடல்கள் மேல ஓவியங்களை வரைஞ்சு அதை புகைப்படம் எடுக்கிறவன். அவன் வந்து ஸ்ட்ரைட்டா போர்னோகிராஃபி வேலை பாக்குறவன் இல்ல, அது ஒரு கலைநுட்பமா பண்றவன். ஆனா அவன் வேலையில யாருக்கும் பெரியாத மரியாதை கிடையாது. அவனுக்கு வந்து இந்த பொண்ணு மேல ஏன் ஈர்ப்பு வந்துச்சு, இது ஒரு கட்டத்துல நிக்கட்டும். இயாங் ஹைக்கு என்ன பிரச்சனை, இது வந்து ஏன் வந்து திடீர்னு அவ ஒரு அப்படி ஒரு முடிவை எடுத்தா அப்படின்னும் பொழுது அதை தான் இந்த நாவலாசிரியர் வந்து அதை நான் இந்த நாவல் பத்தி ஏற்கனவே பேசின சில வீடியோக்கள்லாம் பார்த்தேன். அதுல அந்த விஷயத்தை வந்து பெருசா ஹைலைட் பண்ணல, அதை சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. சின்ன வயசுல இவளை வந்து நாய் கடிச்சிருச்சு. கொரிய சமூகத்துடைய சடங்கியல் கூறுகள் எதுவும் இந்த நாவல்ல இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பதிவு இருந்தது. இதுவே ஒரு மிகப்பெரிய சடங்கியல் பதிவுன்னு நான் நினைக்கிறேன். பொதுவா நாய் கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம கொஞ்சம் பகுத்தறிவு இருக்கவங்க போய் கண்டிப்பா ஊசி போட்டுருவோம். கொஞ்சம் மரபார்ந்த மருத்துவ முறைனா அதுக்கு சில மூலிகைகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நாய்க்கடிக்கு. ஆமா, அந்த மாதிரி உள்ளுக்கு ஏதாவது கொடுத்துட்டு கொரிய சமூகத்துல என்ன பண்ணுவாங்களாம், அந்த நாயை வந்து சாவடிப்பாங்க. அது எப்படி சாவணும்னா அடிச்சுலாம் சாவடிக்க மாட்டாங்க, ஓட விட்டே சாவடிப்பாங்களாம். ஒரு மோட்டர்ல கட்டி விட்டு அந்த மோட்ரு செயின் அந்த நாய் கழுத்துல இருக்கும், சவுண்டு கேட்டு நாய் ஓட ஆரம்பிக்கும். ஓடி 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 இழைச்சி இழைச்சே சாகணுமா, அந்த நாயை சமைச்சு சாப்பிட்டுருவாங்களாம். இதுதான் வந்து இயாங் ஹைக்கு சிறிய வயதுல நடந்திருக்கு.
தனது பற்களை எனது காலில் பதித்த நாய் அப்பாவின் மோட்டார் சைக்கிளோடு சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தது. லேசாக நெருப்பில் வாட்டப்பட்ட அதன் வால் எனது கெண்டைக்கால் சதை புண்ணோடு கட்டு போடப்பட்டு இருந்தது. இங்க இந்த நாவல் வெஜிடேரியன்ற பேர் வைக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, கொரிய உணவு பழக்கம்லாம் நமக்கு பயந்துருவோம். நம்ம யோசிக்காத ஐட்டத்தெல்லாம் சாப்பிடுவாங்க, தெரியும் தானே. சொல்ல போனா இந்த கொரோனாவே அப்படி எதுவும் தின்ன போக தானே கிளம்பிச்சுருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல இவ மரக்கறி வெஜிடேரியன்ற ஒரு ஸ்டேட் அவ எடுக்கிறாள், அது வந்து தனக்கான விடுதலை. அப்படி இந்த நாவலை நம்ம புரிஞ்சுக்கலாம். நாயை சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னா அது அந்த அந்த காட்சி பாருங்க. அந்த நாயோட வாலை கட் பண்ணி அதை நெருப்புல வாட்டி காயத்துல கட்டிட்டாங்க. அம்மா வலியுறுத்திய ஒரு மரபு ரீதியான தீர்வு. நான் வெளியே போய் பிரதான வாசலில் நின்றிருந்தேன். எனக்கு 9 வயது இருக்கும். கோடை வெப்பம் புழுங்கி திணறடித்தது. சூரியன் கீழே போய்விட்ட போதும் வியர்வை என்னிலிருந்து பெருகி ஓடிக்கொண்டிருந்தது. நாய் கூட மூச்சிறைந்தது. அதன் சிவப்பு நாக்கை வெளியே தொங்க விட்டு இளைத்தது. ஒரு வெள்ளை அழகிய தோற்றம் கொண்ட நாய், என்னை விடவும் பெரியது. பெரிய மனிதருடைய மகளை கடிப்பதற்கு முன்பு வரை அதை எந்த சவரும் செய்ய முடியாது என்று எப்பொழுதுமே கிராமத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நினைத்தார்கள். நாயை மரத்தில் கட்டி வைக்க மாட்டேன் என்றும் ஒரு விளக்கை கொண்டு அதை கொளுத்தவோ அல்லது சாற்றையால் விளாசவோ செய்ய மாட்டேன் என்றும் அப்பா கூறுகிறார். அவர் கூறுகிறார், எங்கேயோ அவர் கேள்விப்பட்டிருக்கிறாராம், ஒரு நாயை அது சாகும் வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்க செய்தால் அதன் இறைச்சி மென்மையாக இருக்குமாம். மோட்டார் சைக்கிள் என்ஜினை முடுக்கி அப்பா அதை ஒரு வட்டத்தில் சுற்ற வைக்கிறார். அதனுடன் நாய் பின்னாடியே ஓடுகிறது. ஒரு சுற்று, 2 சுற்றுகள். அவர்கள் வட்டத்திற்குள் சுற்றி கொண்டே இருந்தார்கள். சிறிதளவும் நகராமல் வாசலுக்கு சற்று உட்புறம் நின்று வெள்ளச்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். கண்கள் உருண்டு சுவாசத்திற்காக மூச்சிறைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே களைப்படைந்தது. அதன் மின்னும் கண்கள் என்னுடைய கண்களை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் இன்னும் கூடுதலாக அதை கடுமையாக முறைத்து பார்த்தேன். மோசமான நாயே, என்னை நீ கடிப்பாயா? 5 சுற்றுகள் சென்ற பிறகு நாய்க்கு வாயில் நுரைக்க தொடங்கியது. அதன் தொண்டையில் இருந்து ரத்தம் சொட்டியது. கயிற்றால் தொண்டை அறுபட்டு மூச்சு திணறியது. அதன் சிதைந்து போன தொண்டையிலிருந்து தொடர்ந்து வேதனை குரல் எழுப்பியபடி இருந்தது. நாய் மைதானத்தில் நெடுக இழுத்து செல்லப்பட்டது. 6வது சுற்றில் நாய் கருஞ்சிவப்பு ரத்தத்தை வாந்தி எடுத்தது. அதன் வாய் வழியாகவும் அறுபட்ட தொண்டை வழியாகவும் சிறு தாரையாக ரத்தம் சொட்டியது. ரத்தமும் நுரையும் ஒன்றாக கலக்கையில் நான் விரைத்து நேராக நின்று கொண்டு அந்த 2 மின்னும் கண்களை வெறித்து பார்த்தேன். 7வது சுற்றில் நாய் பார்வைக்குள் வருவதற்கு காத்திருக்கையில் அப்பா பின்னால் திரும்பி பார்க்கிறார். உண்மையில் அது மோட்டார் சைக்கிளில் இருந்து துவண்டு தொங்கிக் கொண்டிருந்ததை கண்டார். நாயின் உதைத்து துடிக்கும் 4 கால்களையும் அதன் மேல் நோக்கி உயர்ந்த கண்ணிமைகளையும் அதன் இறந்த கண்களில் ரத்தத்தையும் தண்ணீரையும் பார்த்தேன். அன்று மாலையில் எங்கள் வீட்டில் ஒரு விருந்து நடந்தது.
மார்க்கெட் ஓர சந்துகளில் இருந்து எல்லா நடுவயது ஆண்களும் யாரை அறிந்து வைத்திருப்பது பெருமானம் உள்ளது என்று அப்பா தீர்மானித்திருந்தாரோ அவர்கள் ஒவ்வொருவரும் வந்திருந்தார்கள். ஒரு நாய்க்கடியால் உண்டாகிய ஒரு காயத்தை குணப்படுத்த அதே நாயை நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று ஒரு வழக்கம் இருக்கிறது. ஒரு வாய் நிறைய நானாகவே சாப்பிட்டேன். இல்லை, உண்மையில் ஒரு கிண்ணம் நிறைய சாதத்துடன் சாப்பிட்டேன். எரிந்த சதையின் வாசனை அதை பெரிலா விதைகளால் முற்றிலுமாக மறைக்க முடியவில்லை. எனது மூக்கை துளைத்தது. நாயை ஓட வைக்கையில் நுரையுடன் ரத்தம் கலந்து அதன் வாந்தி எடுக்கையில் என்னை கவனித்துக் கொண்டிருந்த அந்த இரண்டு கண்களை ஞாபகம் வைத்திருக்கிறேன். பிறகு எவ்வாறு அவை சூப்பின் மேற்பரப்பில் மின்னியவாறு தோன்றுவதாக காணப்பட்டது. ஆனால் நான் கவலைப்படவில்லை, நிஜமாகவே கவலைப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒரு 9 வயசுல நடந்த இந்த சம்பவம் அவளுக்குள்ள என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தஞ்சை பிரகாஷோட நாவல் சிறுகதைகள்ல ஒரு பிராமண சமூகத்தினுடைய ஒரு நாள் உணவு பழக்கத்தை வந்து அப்படியே லிஸ்ட் போடுவாரு. என்னெல்லாம் சாப்பிடுவாங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் வாய்க்குமா, உலகமே ஊட்டி ஊட்டி வளர்க்கறதுக்குன்னு ஒரு இனத்தை தேர்ந்தெடுத்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் இங்க சயாங் வந்து ஒரு நாள் சாப்பாட்டை அப்படியே சொல்லுவான். ஒரு கொரிய சமூகத்தினுடைய ஒருவேளை உணவு. அப்ப பார்த்தா நடக்கிறது, ஊறுறது, பறக்கிறது, எத்தையும் விடல, எந்த வெரைட்டியா இருந்தாலும் விடல. கரப்பாம்பூச்சியை பிடிக்கிறத பத்திலாம் பிடிச்சி வறுத்து சாப்பிட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து எழுதுறான். அப்ப இங்க என்ன பேசுது இந்த நாவல்னா, ஒரு பெண் வந்து ஒரு மனப்பிறழ்வுக்கு நோய்க்கு ஆளாகும் பொழுது அதுக்கான காரணம் வந்து அதீத அடக்குமுறை தான். அதை வந்து இந்த கடைசியா இருக்கிற கொழுந்து விட்டு எரியும் மரங்கள்ல இன்ஹை வந்து ஃபீல் பண்ணுவா. இவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தானே சொன்னான். ஏன்னா அவங்க அப்பாவை சின்ன வயசுல இருந்தே அவ பார்த்து வளர்ந்துருக்கா. அவளால இப்படி ஒரு விஷயத்த வந்து ஏத்துக்க முடியாது. இதே மாதிரி ஒருத்தன் அமைஞ்சிட்டானா என்ன பண்றதுன்ற ஒரு மன அழுத்தத்திலேயே அவ இருப்பா. நம்ம தானே அவளை வந்து கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். இப்ப ஒரு வேளை அவ அந்த கல்யாணத்தை பண்ணாம இருந்திருந்தா ஒரு சுதந்திர ஜீவியா இருந்திருப்பாளோ, இந்த நிலைக்கு ஆளாயிருக்க மாட்டாளோ. ஏன்னா அவ எப்ப கையை கட் பண்ணாலோ அதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க மருத்துவமனையிலேயே போயிடும். கணவர் வந்து பிரிஞ்சிருவாரு, கைவிட்டுருவாரு. அக்கா தான் வந்து அவளை பார்த்துப்பா. பார்த்து அவளுக்கு வைத்தியம் பண்ணி இந்த சைவ உணவா கொடுத்து கொஞ்சம் ஓரளவு உடம்ப தேத்தி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தனியா வீடு எடுத்துலாம் கூட தங்க வைப்பா. அதுக்கிடையில தான் அவளுடைய கணவனே வந்துட்டு ஒரு விதமா அவளோட ஒரு உறவுல இருந்துருவான். அதுக்கு அவன் சொல்ற ரீசன் வந்து அந்த மங்கோலிய மச்சம். அவங்க குழந்தைய வந்து அவங்க குளிப்பாட்டி தொடச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த மச்சம் வந்து இந்த நல்லா தட்டையா இருக்கும்ல அந்த மாதிரி மச்சம் போல, இது வந்து எப்ப மறையும் அப்படின்னு அவன் யதார்த்தமா ஒரு கேள்வி கேட்க, இவ வந்து காலப்போக்குல மறையலாம், இயாங்ஹைக்கு இன்னும் கூட மறையலன்னு ஒரு வார்த்தையை விட்டுருவா. அந்த மச்சம் வந்து அந்த குழந்தையோட புட்டத்தோட மேல இருக்கும். இவருக்கு உடனே அவன் தங்கச்சியை பத்தி சொன்னா இமேஜின் அங்க போயிடும். அந்த மச்சத்தை பத்தி அவ பேசாம இருந்திருந்தா நான் ஏன் இயாங்ஹைய பத்தி யோசிக்க போறேன்? அவனுடைய உள்ளத்துல ஏற்படுற ஒரு விதமான விகார உணர்ச்சிக்கு அவன் வந்து அவன் மனைவியவே சான்று சொல்லுவான். எந்த விதத்துலயும் எனக்கு குறை வைக்கல, பொருளாதார ரீதியாவும் எனக்கு சப்போர்ட்டா தான் இருக்கா, என் வாழ்க்கையை வந்து பொருளுள்ளதா ஆக்குறதெல்லாம் இன்ஹை தான், ஆனாலும் எனக்கு இயாங்ஹைய பிடிச்சிருக்கே அப்படிங்கிற மாதிரிதான் அந்த மங்கோலிய மச்சத்துல வந்து அவன் பேசுவான். இதே டேர்ம் தான் அவ கையை அறுத்துக்கிட்டப்போ சயாங்குக்கு வரும்.
இந்த மாதிரி ஒரு பொண்ணை கட்ட வேண்டியது என் வாழ்க்கை இப்படி போதே அப்படின்னுட்டு. இப்ப இந்த ஆணாதிக்க பார்வை, ஆணாதிக்க சமூகம், இதுக்கு வந்து முதல்ல அவ எதிர்ப்பா வைக்கிறது உணவு. ரெண்டாவதா அவ எடுக்கிற ஒரு கலக முடிவு என்னன்னா, உள்ளாடைகள் போடுறதை வந்து அவ தவிர்க்கிறா. பொதுவா வந்து இந்த முளைகள், கொங்கைகள் இதை பத்தின தமிழ் மரபுல இது வேறு விதமா பேசப்படும். அது வந்து ஒரு ஆயுதமா பேசுறது, இல்ல அதை வேறு விதமா பேசுறது. இவ வந்து என்ன சொல்றான்னா, என்னோட கைகள் வந்து அனிமல், மிருகங்களை வந்து கொல்லும், கொலை பண்ணும். ஆனா நான் வந்து என்னுடைய முளைகளை தான் நான் நம்புறேன், அவற்றால் எதையுமே கொல்ல முடியாது. கை, பாதம், நாக்கு, பார்வை எல்லாமே ஆயுதங்கள், அவற்றிடமிருந்து எதற்குமே பாதுகாப்பில்லை. ஆனால் எனது முளைகள் அப்படி இல்லை. எனது வட்ட முளைகளோடு சரியாக இருக்கிறேன், இன்னும் சரியாக இருக்கிறேன். ஆனால் ஏன் அவை சுருங்கிக் கொண்டே போகின்றன? அவை வட்டமாக கூட இல்லை. ஏன் ஏன் நான் இதுபோல் மாறிக்கொண்டிருக்கிறேன்? ஏன் எனது விளிம்பிகள் மட்டும் கூர்மையாகின்றன? எதை நான் துளையிடப் போகிறேன் அப்படின்னுட்டு இவ வந்து முதல்ல உள்ளாடைய போடுறதை தவிர்க்கிறா. அது அவனுக்கு பயங்கர சங்கடமாகுது. வெளியில கூட்டிட்டு போனா வந்து பார்வையை உறுத்துது, அவனுக்கு தர்ம சங்கடமாகுது. ஒரு கட்டத்துல ஹாஸ்பிட்டல்ல இவ சுத்தமா டாப்ஸ் போடுறதையே விட்டுறா. வெறுமனே வந்து அரையாடையோட உட்காரும் பொழுது இனிமே வந்து இவளை வச்சு நம்மளால பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கைவிட்டுறான். அதுல இருந்து தான் அவனை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி அந்த அக்கா வந்து சரி பண்ணி வச்சா. தனியா பிளாட்ல இருக்கும்போது அந்த அக்காவுடைய கணவர் என்ன கேட்கிறாருன்னா, உன் மேல நான் வந்து பூக்கள் படங்களை வரைஞ்சிக்கலாமா, வரைஞ்சு நான் அந்த மாதிரி ஒரு கலைப்படம் எடுக்கிறேன், அதுக்கு உன்னால ஒத்துழைக்க முடியுமா? ஒரு மனநலம் பிறந்த பெண்கிட்ட அவன் அந்த மாதிரி கேட்க, அவளுக்கு ஏற்கனவே இந்த மரங்கள் பூக்கள் மேல இது மூணாவது கட்டம். முதல் கட்டம் உணவுல ஒரு மாற்றம், இரண்டாவது கட்டம் ஆடை அணியறதுல, மூணாவது அவ அந்த மரங்களை வந்து நேசிக்கிறா. அவ என்ன சொல்றான்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மரங்களுமே வந்து சகோதர சகோதரிகளா தான் இருக்கும், மரங்களா தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், நானே ஒரு மரமா மாறணும்னு நினைக்கிறேன், கால் கவட்டையில இருந்து எனக்கு இலைகள் முளைக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த நாவலுடைய கடைசி பகுதி. இவளுக்கு ஆகிற மருத்துவ செலவு, அவளை மருத்துவமனையில வச்சு பராமரிக்கிற செலவு எல்லாத்தையும் ஒத்தையாளா இன்ஹை தான் பாப்பா. ஏன்னா அவளுடைய மன பிரச்சனை வந்து ஓரளவுக்கு அவளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சும் நம்ம அவளை வந்து இப்படி ஒரு பந்தத்துல வந்து தள்ளி இன்னும் அவளுக்கு அந்த நோயை முத்த வச்சுட்டோமே. குறிப்பா அன்னைக்கு உணவு மேஜையில அவங்க அப்பா அந்த பன்றியினுடைய இறைச்சி எடுத்து அவ வாயில திணிச்சு அவ சாப்பிடாம போனப்போ அடிச்சது, அது வந்து அவளுக்கு ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. கல்யாணம் வரைக்குமா அடி வாங்கிட்டு இருந்தா ஒரு சுதந்திர சிந்தனை உள்ள பெண்ணை வந்து இந்த கொரிய சமூகத்துல எப்படி பார்ப்பாங்க, அவளை எப்படி வந்து மனநோயாளி ஆக்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்துலதான் இன்ஹையினுடைய அந்த பாசம் வந்து வெளிப்படும். கடைசியா யங் ஹை வந்து என்ன சொல்லிடுவான்னா, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றதையே தவிர்த்துருவா. சாப்பிட்றதையே தவிர்த்துட்டு வெறும் தண்ணி மட்டும், ஏன்னா நான் தான் மரமாச்சே அப்படிங்கிற ஒரு இது வந்து ஐவி ஏத்துறது கூட விடாம மறுபடியும் ரொம்ப ஒரு மோசமான நிலையில அவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று எப்படியாவது காப்பாத்திரணுன்ற அந்த அக்காவோட தவிப்போட இந்த நாவலை வந்து முடிக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த ஒவ்வொரு கட்டமா அந்த விடுதலையை நோக்கி ஒரு பெண் நகர்வது, பிறழ்வு மனத்துக்கு ஆளாகிறது. இவன் இந்த மாதிரி ஒரு கலைப்படம் எடுக்கிறேன்ட்டு முதல்ல அவளையும் கூட அவன் வேலைக்கு வச்சிருக்கிற அந்த இன்னொரு பையனையும் வச்சுதான் அந்த பெயிண்டிங்லாம் பண்ணி அந்த படங்கள் எடுப்பான். ஒரு கட்டத்துல அவனுக்கு அவன் மேல ஈர்ப்பு வந்து கையும் களவுமா மாட்டுற மாதிரி அந்த பொண்ணோடய அவன் இருக்கும்போதே அவன் மனைவி பார்த்துருவா. பார்த்துட்டு பார்த்தா அவ அப்படியே எந்திரிச்சு நிற்பா, அவளுக்கு நிதானமே இருக்காது. இவ்வளோ வந்து மனநலம் குன்றிய ஒரு பெண்ணை நீ என்ன பண்ணிருக்க, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன் அப்படிம்பா. அப்பதான் அவனை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இவளை கொண்டு போய் திரும்ப மனநல காப்பகத்துல சேர்த்துட்டு கடைசியில அந்த கொழுந்து விட்டு எரியும் மரங்கள்ல ஒரு அக்கா தன் தங்கச்சியை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு போராடுறா அப்படிங்கிறதோட இந்த நாவலை வந்து Han Kang வந்து முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து ஒரு விதமான என்ன சொல்றது, யாரையும் தொந்தரவு செய்யாத எழுத்து எதற்கு அப்படிங்கிற மாதிரி தான் மரக்கறி. அது ஒரு தொந்தரவு செய்யற எழுத்து தான். அது குறிப்பா கொரிய சமூகத்துல இந்த ஆணாதிக்கத்துல இருந்து தன்னுடைய விடுதலையை நோக்கிய ஒரு பெண்ணினுடைய குரலாகத்தான் இந்த நாவல் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நன்றி.